நான் பாட்டெலாம் பாட மாட்டேன்ப்பா. பாட தெரியாது. தெரிஞ்சா பாடுவேன். ஹாய்ப்பா கார்த்திக். சென்னைப்பா நான். ஹாய் கமால், எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிரேம், வெல்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களா? நேட்டிவே சென்னை தாங்க ஹரி. உங்களுக்கு என்ன நேட்டிவ்? கார்த்திக் சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க மக்கா, தூத்துக்குடி மக்கா, சாப்பிட்டீங்களா? சகோ வாழ வாழ விட மாட்டாங்க. நான் வாழ்ந்து காட்ட முடியும். உழைப்பே ஒன்றே வலு. ஆ? தின்ட்டேனே. சகோ வாழ விட மாட்டாங்க. ஏழையின் சிரிப்பு. ஆனால் வாழ்ந்து காட்ட முடியும். உழைப்பே ஒன்றே வலிமையான ஆயுதம். நிஜமா பிரதர், ட்ரூவா. ஆமா, இது ரொம்ப ட்ரூ. மாமா இருக்காங்க ராம். இப்பதான் கீழே வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வந்தாங்க. இல்ல இல்ல, மாமா எங்க இவ்வளவு சீக்கிரம் தூங்குவாங்க? மாமா தூங்க மாட்டாங்க. அந்த குட்டீஸுங்க சாப்பாடு போடணும்ல. பேடு கமெண்ட் போடுற பண்ணாடைக்கு பிறந்த பரதேசி, உங்க ஆத்தாவும் பொண்ணு தான், உங்க அக்கா தங்கச்சும் பொண்ணு தான். நான் டெய்லி சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அங்க போய் கேட்டு கிளியர் பண்ணிட்டு வாடா பிரேம் நாயே. புறம்போக்குக்கு பிறந்த தெரு கமநாட்டி. உங்களாம் என்ன சொல்லி திட்டுறதுன்னு எனக்கு தெரியலடா டேய். நீங்களாம் இருக்கிறதுல கேவலமான ஒரு பிறவிடா. நீங்களாம் மனுஷ பிறவின்னு சொல்லிக்காதீங்கடா டேய். ஈனமான இல்லாதவனே. எத்தனை வாட்டி சொன்னாலும் அதே தான் பண்றீங்கடா. ஆனா ஹாய் சதீஷ்குமார், சாப்பிட்டீங்களா? Welcome. 5G. Hi Krishnan, எப்படி இருக்கீங்க? ஹாய் குற்றாலம் தம்பி. நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன்ப்பா. ஜோஷ் என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க் இன்னைக்கு நல்லா போச்சா? ட்ரை பண்றேன் சங்கர். என்ன பேரு? கனகராஜ்.
திருந்த மாட்டீங்கடா நீங்க. திருத்தவே முடியாது உங்களெல்லாம். சாப்பிட்டாச்சு பாலு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Okay 5 KG brother. Okay brother. Bye. ஓ! இன்னைக்கு கிரிவலமா பிரதர்? இன்னைக்கா சொல்றீங்க? ஹாய் சந்திரகுமார். கார்த்திக் ஹாய். கண்டிப்பா Kamal. Thank you so much Kamal. ஏழையின் சிரிப்பு பிரதர், உங்க பேர் சொல்லுங்க. Thank you Kanagaraj brother. Thank you so much brother. பின்னாடி இருக்கிற யாரு மாமாவை கேட்குறியா ராம்? வணக்கம். நல்லா இருக்கேன் விஷ்ணு. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Thank you so மச்ப்பா தம்பி. படித்தேன் கார்த்திக் டி. படித்தேன்ப்பா. கமெண்ட்டை கொஞ்சம் வேகமாக படிக்க. நரசிம்மா படிக்கிறேங்க சொல்லுங்க. சோனியா சிஸ்டர் ஹாய், சாப்பிட்டாச்சா? Welcome.